சிவகிரி அருகேயுள்ள வேட்டுவபாளையத்தில் பழமை வாய்ந்த புத்தூரம்மன் கோவில் உள்ளது. இக்கோவில் ஐம்பத்திரண்டு ஆண்டுகளுக்கு பின் பெரும் பொருட்செலவில் திருப்பணிகள் மேற்கொள்ளப்பட்டு நூதன முறையில் கருவறை கல்மண்டபமாக கட்டப்பட்டுள்ளது. மேலும் மூன்று நிலை கோபுரம், அர்த்தமண்டபமும் கல் தூண்களுடன் மகா மண்டபம் மற்றும் மதில் சுவர்கள் ஆகியவை அழகிய முறையில் கட்டி முடிக்கப்பட்டுள்ளது. கோவில் வளாகத்தில் ஸ்ரீ செல்வ விநாயகர், ஸ்ரீ கருப்பண்ண சுவாமி ஆகிய சுவாமிகளுக்கு தனித்தனி சன்னதிகள் அமைக்கப்பட்டுள்ளது. திருப்பணி வேலைகள் முழுமையாக பூர்த்தி அடைந்த நிலையில் மகா கும்பாபிஷேக விழா சிவகிரி ஆதீனம் எழுபத்தைந்தாவது பட்டம் குரு மகா சந்நிதானம் பாலமுருகன் ஈசான சிவ சமய பண்டித சுவாமிகள் தலைமையில் ஜூலை பத்தாம் தேதி காலை கும்பாபிஷேகம் நடைபெற்றது. கோவில் முன்பாக ஏழு குண்டங்களுடன் யாகசாலை அமைக்கப்பட்டு நான்கு கால யாக பூஜைகள் நடைபெறது. கும்பாபிஷேக விழாவுக்கு பக்தர்களும் கோவிலைச் சுற்றியுள்ள நான்கு பகுதிகளிலும் நின்றவாறு கும்பாபிஷேக விழாவை கண்டுகளிக்கும் வகையில் சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டது. அன்னதானம் மற்றும் கும்பாபிஷேக விழா ஏற்பாடுகளை வேட்டுவபாளையம் ஊர் பொதுமக்கள் செய்தனர்.